ஆனால் அந்த அனுபவம்னு சொல்லும்போது நம்ம மைண்டுக்குள்ளே ஸ்ட்ராங்காக ஒன்று இருக்கும். ஐஸ்கிரீம்னா இனிக்கும், வேப்பங்காய் அதுனா கசக்கும். அதே மாதிரி தான் அந்த ஒரு அட்வைஸ், ஒரு அனுபவம் வரும்போது அது வேப்பங்காயை தான் நம்ம பார்ப்போம். யாருமே கேட்க தயாராக இருக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் அதை அப்படி பார்க்காம, இந்த காம்படிஷன் ஃபீல்டு இருக்கவங்க அதை அப்படி பார்க்காம, அது நம்ம நோ நம்ம கிட்ட குறைய தீர்க்கிற மருந்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வேலைக்கு போகாம ரெண்டாயிரத்தி இருபத்தி போல நாலு நாலு வருஷம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா நான் அந்த நாலு வருஷம் வேஸ்ட் பண்ண இந்த அனுபவம்ன்ற ஒரு ஒரு சின்ன விஷயம் இல்லாதனால மட்டும்தான். ஸோ அனுபவமே சிறந்த ஆசான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் நான் வந்ததே இன்னைக்கு வந்ததே வந்து என்னை பற்றி சொல்கிறது, இன்ஸ்டியூட் பற்றி சொல்றதுக்கு முன்னாடி ஃபியூச்சர் ஹஸ்பண்டுக்கு நான் நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு இந்த அனுபவம் இல்லை. என்ன மாதிரி யாருமே வந்து இந்த அனுபவம் இல்லாமல் இவ்வளோ நாள் டிலே பண்ணிடக்கூடாதுன்னு ஒரே நோக்கம் தான். இங்கே வந்து இங்கே அச்சீவர்ஸ் எல்லாமே அவங்களோட தற்பெருமையை பேச வரல. எல்லாருமே நான் பண்ண தப்பு நீ பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்ல தான் வராங்க. ஸோ எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக கேட்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ இன்னைக்கு ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் இன்னைக்கு வரலனால இதை யூடியூப் வழியாக பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் நான் சொல்ல வரும்போது ரெண்டு விஷயம், என்னோட சக்ஸஸ் ஃபார்முலா என்கிட்ட ரெண்டு ஃபார்முலா இருக்குது. ஒன்று இங்கே இருக்க சாம்பியன்ஸ் யூஸ் பண்ணுற ஃபார்முலா. செகண்ட் ஃபார்முலா அதை உல்டா பண்ணி எனக்கு என்ன முடியுமோ என்ன மாதிரி ஒரு அச்சீவர்ஸ் யூஸ் பண்ணுற ஃபார்முலா. அப்படி ரெண்டு ஃபார்முலா இருக்குது. சாம்பியன்ஸ் யூஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, இங்கே சாம்பியன்ஸ் யார் அப்படின்னா உங்களுக்கு ரோல் மாடல் எல்லாத்துலையும் மாஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலையும் இங்கே எஜுகேஷன் சுகேஷ் சார் இருக்காரு, கனிமன் சார், இப்படி உங்களுக்கு சாம்பியன்ஸ்ன்றவங்க இங்கே இருக்க ஒரு வேர்ல்டுலேயே ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் தான் சாம்பியன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஃபார்முலா என்னவா இருக்கும் அப்படின்னா success equal to discipline plus consistency. இதுதான் ஒரு ஒரு சாம்பியனோட ஃபார்முலாவாக இருக்கும். இங்கே அச்சீவர்ஸ் இன்னைக்கு ஒரு ஸ்டார், இந்த விழாவோட ஸ்டார் வந்து அச்சீவர்ஸ். இன்னைக்கு அச்சீவர்ஸ்ன்றவங்க அந்த அச்சீவர்ஸ்ன்ற பட்டத்துக்கு முன்னாடி பல விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. இன்னைக்கு அவங்க அச்சீவர்ஸாக மட்டும் பார்க்காம அவங்களோட அடிப்படையை போய் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த அச்சீவர்ஸ் எல்லாருமே ஒரு இழப்புக்கும் ஒரு பொறுப்புக்கு இடையில ஒரு ஒரு அவங்களா ஒரு வே ஒரு ஒரு வட்ட பாதையை அமைச்சு அதுல ஒரு ஓட்டம். இந்த ஒரு ஓட்டம் வந்து சூரியவம்ச படத்துல வர மாதிரி ஒன் டேல மாறி இருக்கக்கூடியது கிடையாது. அந்த ஓட்டம்ன்றது பல நாள் அதிகாலை இருட்டுலையும் சுட்டெரிக்கு வெயிலையும் பனியோட குளிரையும் பல அவமானங்கள், பல கஷ்டங்கள், சின்ன சின்ன இழப்பு இதெல்லாம் கடந்து ஒரு விடாமுயற்சி கிடைச்ச ஒரு அங்கீகாரம் தான் அந்த அச்சீவர்ஸ்ன்றது. அவங்களோட கடின உழைப்பு கிடைச்ச ஒரு அடையாளம் தான் அந்த அச்சீவர்ஸ்ன்றது. இது இவ்வளோ கஷ்டம் இருக்கா, எனக்கு என்கிட்ட மென்டல் எபிலிட்டி இவ்வளோ கிடையாது, என்னால் இவ்வளோ கன்சிஸ்டண்டாக படிக்க முடியாது, இவங்க மாதிரிலாம் என்னால் பண்ணவே முடியாது அப்படின்ட்டு ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் நிறைய பேர் நினைக்கலாம். ஒரு சின்னதுதான், ஒரு மீன் இனத்துல இருக்க ஒரு மீன் வந்து தன்னை ஒரு மீனை பார்த்து நான் வந்து என்னால் நீந்த முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பறவை இனத்துல இருக்க ஒரு பறவை வந்து தன்னை பார்த்து என்ன வந்து பறக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் ஒரு மனித இனத்துல இருக்க ஒரு இனத்துல இருக்க ஒரு விலங்கு வந்து அந்த இனத்துல பண்றது எல்லாத்தையுமே அவங்களாலே பண்ண முடியும். ஸோ மனித இனத்துல இருக்க நம்ம ஒரு மனிதன் அச்சீவ் பண்ணியிருக்கோம், சில பேர் சாம்பியனா இருக்காங்க அப்படின்னா நம்மளால இது பண்ண முடியும். மொதல் அந்த நம்பிக்கையை உங்ககிட்ட வைங்க. உங்ககிட்ட மென்டல் ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்லாம் சொல்லவே கூடாது. ஏன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் group one, group two, group three, group four பல பிரிவு இருக்கு. எத்தனை பிரிவு இருந்தாலும் நான் பார்க்குறது டிஎன்பிஎஸ்சின்றது ஒரு ஹார்ட் ஒர்க் கேங். அவங்க எல்லாருமே ஒரு ஹார்ட் ஒர்க் கேங் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இங்கே படிக்கிறவன் தான் பாஸ் ஆவானா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா டென்த்தில் டாப் மார்க் எடுத்து வந்து இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி அச்சீவராக இருக்கணும், அவங்க இருக்கிற சான்ஸே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு இருக்க ஒரே வேலை படிக்கணும். நம்மளை அப்பா, ரிலேட்டிவ்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே புஷ் பண்ணுவாங்க, படி படி படின்னு. ஆனால் இந்த டிஎன்பிஎஸ்சின் போது டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும், ஒரு அடல்ட்டாக இருப்பீங்க. இந்த களமே வேற. உங்களுக்கு வந்து யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் வந்து யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறது இல்லை. நெகட்டிவாக தான் உங்களோட டீம். இதெல்லாம் வந்து கஷ்டம், உன் லைஃப்பை நீயே ஃபெயிலியர் பண்ண போற, உன் ஐடியாவே தப்பு, நீயே உன்னை ட்ரபிள் பண்ணிக்க போற, இதெல்லாம் உன்னை விட ஜாம்பா நிறைய பேர் இருக்காங்க, ஸோ இதெல்லாம் சூஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை அப்படின்ட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட எடுத்து நீங்கள் இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்க போறேன் அப்படின்ற ஒரு இதை வந்து சூஸ் பண்ணிட்டீங்க. அப்பயே கண்ட்ரோல் வந்து உங்ககிட்ட வந்துருச்சு. இன்னும் வந்து இதுல சாம்பியன்ஸ் ஆகுதும் அச்சீவர்ஸ் ஆகுதும் சுகேஷ் சார் அடிக்கடி ஒன்று சொல்லுவார், சுகேஷ் சார் அடிக்கடி ஒன்று சொல்லுவார், இந்த ஃபீல்டில் காம்படிஷன் ஃபீல்டில் ஜெயிச்சவன் ஒருத்தர் இருக்கான், இல்லை தோத்தவன் யாரும் கிடையாது, பாதியிலே விலகிட்டு போனவன் தான். அதே மாதிரி தான் இங்கே ஃபீல்டில் இருந்தால் நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்போ சாம்பியன்ஸோட மென்டாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சரி இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னு நினச்சிட்டோம், டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னு நம்ம நினச்சிட்டோம் நினச்சிட்டோம் நினச்சா போதும் நம்ம கனவுன்ற விஷயம் நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஒரு action is more powerful than ஒரு அன்வான்ட் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க சிந்தனையினால மட்டும் சாதிக்க முடியுமா அப்படின்னு கிடையவே கிடையாது. சிவகார்த்திகேயன் ஒரு படத்துல சொல்லுவார், வேலைக்காரன் படத்துல, இந்த உலகத்துல தலை சிறந்த சொல் செயல். இப்போ நீங்க உங்க கற்பனையில நான் அப்படி ஆகணும், இப்படி ஜாப்பு போகணும் அப்படின்னு ஒரு சிந்தனை வச்சிருக்கீங்க, அது கை கால் வச்சு என்னன்னாலும் நீங்க பண்ணிக்கலாம். ஆனா அந்த செயல் அப்படின்ற ஒரு கண ஒரு களத்துக்கு நீங்க வரும்போது அப்போ அதோட ஆழம் ஜாஸ்தியா இருக்கும், அழுத்தம் ஜாஸ்தியா இருக்கும், அதுல இருக்க கஷ்டமும் அதுக்கு நீங்க கொடுக்குற ஆற்றல் வந்து அளப்பரியானதா இருக்கும். இந்த ஆற்றல்னு வரும்போது தான் நம்ம ஆற்றலை பத்தி ஒரு விதி, ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஒரு ஆற்றலை மற்றொரு ஆற்றலாக மாற்ற முடியும்னு படிச்சிருப்போம். அதே இந்த சயின்ஸ் படி life is all about energy. நம்ம ஒரு எந்த விஷயத்தை பண்ணணும்னாலும் ஒரு எனர்ஜி தேவைப்படும். இப்போ ஒரு கம்பாரிசன் வச்சுக்கோமே, நம்மள ஒரு ஆர்டினரி பீப்புள் எல்லாருக்கும் ஒரு லிமிடெட் ஆஃப் எனர்ஜி வந்து டெய்லி மார்னிங் கொடுக்குறாங்க, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்கன்னா நம்மள மாதிரி ஒரு ஆர்டினரி பீப்புள் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜி எப்படி வேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஹெல்த், ஹெல்த்ன்றது ஸ்லீப்பிங்களுக்கும் உணவுக்கும் வச்சுக்குவோம். Thirty percentage social media me movie இதுக்கு வந்து செலவு பண்ணுவான். Twenty percent study, thirty percentage வந்து ஸ்போர்ட்ஸு, பசங்க ஜாலி என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு செலவு பண்ணுவோம். இதில் எதுலையுமே நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, உங்களோட எனர்ஜி வந்து இப்படி செதறிட்டு இருக்கு. இதுவே ஒரு சாம்பியன் அங்கே உட்காந்துருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து அந்த எனர்ஜி எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க ஹெல்த்துக்காக போட்டிருப்பாங்க, மீதி செவன்ட்டி பர்சன்டேஜ் அவங்களோட ஃபேஷன் அண்ட் ட்ரீம்ஸுக்காக மட்டுமே போட்டதுனால மட்டும்தான் நீங்கள் அவங்க சாம்பியன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ இன்னையிலேருந்து நீங்கள் ஒரு ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துங்களேன், நம்மளுக்கு வந்து டெய்லி ஒரு எனர்ஜி கிடைக்குது, எதில் நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறோம்? இது இந்த இந்த நம்ம எனர்ஜி வந்து அவங்க சாம்பியன் அளவுக்கு பண்ணலனாலும் ஒரு அச்சீவர் அளவுக்காக பண்ணுறதுக்கு நம்ம அதை வந்து இதுக்கு இது செலவு பண்ணுறோம், என்ன அதை பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பண்ணணும். ஆற்றில் ஒரு ஆற்று மாற்ற அந்த என்ன ஒரு எக்ஸாம்பிள்னா, ஒரு நம்ம நார்மல் பீப்புள் ஒரு தண்ணி நம்மகிட்ட நீர் ஆற்றல் இருக்குன்னா அதை நம்ம டைல்ஸில் ஊற்றுறோம் நார்மல். இது ஒரு சாம்பியன் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஆற்றில் அந்த தண்ணீர் ஆற்றல் வந்து ஒரு மரத்துக்கு ஊற்றி அவர் மரமாக வளர்த்துட்டு இருக்காரு. இவ்வளோதான் மென்டாலிட்டி. உங்களுக்கும் அவருக்கு உள்ள மென்டாலிட்டி வந்து இந்த சின்ன விஷயம் தான். அவங்க வந்து இப்போ என்னாலையும் க விடாமுயற்சி கடின உழைப்பு கொடுத்தா முடியுமா அப்படின்னா அது முடியாதுன்றது எதுவுமே இல்லை. அதுதான் இந்த இந்த டாக்கோட இதேவும். செகண்ட் ஒன் வந்து இப்போ கன்சிஸ்டன்சி பற்றி சொல்லியாச்சு. செகண்ட் வந்து டிசிப்ளின். இந்த டிசிப்ளின்ற வேர்டு உள்ள வரும்போது நமக்கு ஒரு பயம், ஐயோ நம்ம டிசிப்ளின் ஒழுக்கமா இது வந்தாலே நம்மகிட்ட ஒரு ஃப்ரீடமே இல்லாமல் போயிருமே. டெய்லி மார்னிங் எல்லாரும் தூங்குறாங்க, ஆனால் நான் எந்திரிச்சு படிக்கணுமே, எல்லாரும் ஜாலியாக ஊர் சுற்றுறாங்க, ஆனால் நான் வந்து என்னோட இந்த ஒழுக்கம் டிசிப்ளின் வரும்போது என் ஃப்ரீடம் பூரா பறிக்கப்படுது. நான் என் ஃபேஷனுக்காக ப்ராக்டிஸ் மட்டுமே பண்ணிட்டு இருக்கேன், ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே ஓடிட்டு இருக்கேன், மற்ற மாதிரி என்னால் ஜாலியாக இருக்க முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. இந்த டிசிப்ளின் ஃப்ரீடம் போட்டு உங்களை போட்டு குழப்பிக்கிறீங்க. நீங்கள் எப்படி அப்படி சொல்கிறேன்னா, ஒரு உங்கள்கிட்ட இந்த இது சூஸ் பண்ணும்போது உங்கள்கிட்ட ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். எல்லாருக்குமே வந்து இந்த ஃபீல்டு சூஸ் பண்ண ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை அடுத்தவங்க சொல்கிற மாதிரி ஏதோ பணம் சம்பாதிக்கலாம், இப்படி ஒரு அறகுறை வாழ்க்கையாகவே வாழ்ந்துறது ஒரு ஒன்று. வாழ்க்கை என்னைக்கு முடிய போது தான் போகுது. ஸோ நம்ம அப்பா ஆவரேஜாக வாழ்ந்துட்டார், தாத்தா எல்லாருமே ஆவரேஜாக வாழ்ந்துட்டாங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஒரு ஃபியூச்சர் ஜென்ரேஷனை மாற்றணும். இந்த ஜென்ரேஷனை மாற்றுறதுக்காக ஒரு ரெண்டு வருஷம் உழைப்போமே, அதுக்கடுத்து நம்ம நம்ம முப்பது வருஷம் வாழ போகிறோம். அடுத்து நம்ம ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து பெரிய லெவலில் நம்மளோட ஜென்ரேஷனே மாறப்போகுது. இதுக்காக உழைக்க போகுது, இது ஃப்ரீடமா அப்படின்ட்டு நீங்கள் தான் சூஸ் பண்ணி. எது ஃப்ரீடம் இருக்குது அப்படின்னா, எல்லாரும் காலையில் எந்திரிக்கும் போது நல்ல குளிர் அடிக்கும், ஜில்லுன்னு ஒரு கிளைமேட்டு, அவங்க நீங்கள் தூங்குறது உங்களோட ஃப்ரீடமா இல்லை உங்கள் ஃபியூச்சர் ஜென்ரேஷனை வந்து மாற்றுறதுக்காக நீங்கள் கடின உழைப்பை போட போகிறேன் படிக்க போகிறீங்க உங்கள் ஃப்ரீடமான்னு கேட்டால் என்ன கேட்டால் உங்களோட கடின உழைப்புக்கு தான் அந்த ஃப்ரீடம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா உங்கள் டிசிப்ளினோட உங்கள் டிசிப்ளின் தான் உங்களுக்கு ஃப்ரீடம். உங்கள் அந்த ஃப்ரீடம் தான் உங்களுக்கு ஜாப் வாங்கி கொடுக்க போகுது, அதுதான் உங்களோட எங்கேயோ கொண்டு போகுது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இன்னொன்று என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, டிசிப்ளின் ப்ளஸ் கன்சிஸ்டன்சி, இது சாம்பியனோட ஃபார்முலா. இதெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாது, இது இவ்வளோலாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா நான் வந்து ஒரு ஃபார்முலா எனக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். சாம்பியன் ஆகணும்னா அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க, ஒரு அச்சீவர் ஆகணும்னா இந்த ஃபார்முலா போகும். Success equal to small effort plus repeated, இதுதான் என்னோட ஃபார்முலா. இந்த உலகத்தில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆனால் காம்படிஷன் எவ்வளவோ இருக்குது. ஆனால் எவ்வளோ காம்படிஷன் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா எல்லாருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். நான் அதுக்காக அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் படிக்க போகிறேன், நான் படித்தேன் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். ஆனால் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குவான்டிட்டியாக பார்க்காம சில குவாலிட்டி டயத்தை நீங்கள் தான் உங்கள்கிட்ட எடுக்கணும். இப்போ என் லைஃப்பில் நான் குவாலிட்டி டைம்னு பார்க்குறது என்ன அப்படின்னா ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது. நான் எந்திரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா நான் என்னோட டே வந்து நான் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸோ என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கோ ஒரு ஒரு எதுக்குமே என்னோட எனர்ஜி ஃபைன் மைண்டு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது. ஸோ நான் படிக்கிறேன். இந்த ஏர்லி மார்னிங் நம்மளுக்கு இந்த குவாலிட்டியான டைம் கிடைக்கணும்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குவாலிட்டியான தூக்கம்னு ஒன்று இருக்கணும். இப்போ இந்த குவாலிட்டியான தூக்கம் எப்போ வரும் அப்படின்னா, இங்கே யாருமே பிறக்கும் போதே சாம்பியன் கிடையாது, இங்கே யாருமே பிறக்கும் போதே வந்து பெரிய அச்சீவர்லாம் கிடையாது. எல்லாருமே ப்ராக்டிஸ் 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 மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட அந்த நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 எப்பெல்லாம் அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் வருதோ ப்ராக்டிஸ் பண்ணி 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 கம்ஃபர்டபுளாக மாற்ற என்ன வழி அப்படின்னு பார்க்கணும். சில பேர் சொன்னா என்ன தான் ட்ரை பண்ணேன், என்ன தான் படித்தேன், இருந்தாலும் ஏதோ மிஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு சுச்சுவேஷனை போட்டு ரொம்ப பாடாப்படுத்துது அப்படின்னு நம்ம யோசிப்போம். இந்த கஷ்டம் அப்படின்னு வரும்போது ரெண்டு வே இருக்கும், ஒரு சுமத்து ஸ்மூத்தஸ்ட் வே இருக்கும், ஒன்று ஹார்டஸ்ட் வே இருக்குது. இப்போ எல்லாருமே எதை சூஸ் பண்ணுவாங்க? எல்லாரும் ஸ்மூத்தஸ்ட் வே தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சாம்பியனாக இருக்கு என்னன்னா ஹார்டஸ்ட் வே தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஸ்மூத்தஸ்ட் வேல இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்க நிற்க கூட இடம் இருக்காது. ஸ்மூத்தஸ்ட் வே அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப வலுவலுப்பானதாக இருக்கும். ஆனால் அந்த ஹார்டஸ்ட் வே சாம்பியன் சூஸ் பண்ணுறா அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கிரிப்பான வேயாக இருக்கும். அவன் அது முன்னோக்கி அதை வந்து புஷ் பண்ண ஒரு கஷ்டம்னு வரும்போது அந்த கஷ்டத்தை சைடில் பூந்து போயிடலாம், மேலே பூந்து போயிடலாம், சைடு கிடையவே கிடையாது. ஒரு கஷ்டம்னு வந்து அதை அக்செப்ட் பண்ணுங்க. அக்செப்ட் இன்னொரு கஷ்டம் வரும், இன்னொரு அக்செப்ட் அக்செப்ட் இப்படி அக்செப்ட் பண்ண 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 நீ க்ரோ அப் ஆகிட்டே இருப்பீங்க. ஒரு கஷ்டத்தை பார்த்து பயந்தீங்கன்னா அது உங்களோட பயணம் வந்து அது பின்னோக்கியதாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கஷ்டத்தை அக்செப்ட் பண்ண பாருங்க. ஒரு சுச்சுவேஷன் வருது, கஷ்டமான சுச்சுவேஷன், அதை அக்செப்ட் பண்ணுங்க. உங்களோட கடின உழைப்பு அதில் என்ன கொடுக்கலான்னு மட்டும் மட்டும் யோசிங்க.